Welcome to Hari's Kalvi. இந்த வீடியோவில் நம்ம 10th standard Tamil 8 mark important question பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் பார்த்தீங்கன்னா 43, 44, 45. இந்த கொஸ்டின் நம்பருக்கான என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்குதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் பார்த்தீங்கன்னா 43. இந்த கொஸ்டின் நம்பருக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நாட்டு வளமும் சொல் வளமும் தொடர்புடையது என்பதை பாவாணர் வழி நின்று விளக்குக. செகண்ட் ஒன், போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், இயற்றமிழ் கலைஞர் ஆகிய தலைப்புகளை கொண்டு கட்டுரை ஒன்று எழுதுக. தேர்ட் ஒன், சங்ககால தமிழர்களின் விருந்தோம்பல் பண்பை சான்றுகளுடன் விளக்குக. ஃபோர்த் ஒன், காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகளை விவரித்து எழுதுக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 44வது கொஸ்டின் நம்பருக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஒன், அன்னமையா என்னும் பெயருக்கும் அவரின் செயலுக்கும் உள்ள பொருத்தப்பாட்டினை கோபல்லபுரத்து மக்கள் கதை பகுதி கொண்டு விவரிக்க. செகண்ட் ஒன், பிரமம் கதை உணர்த்தும் பிற உயிர்களை தம் உயிர் போல் நேசிக்கும் பண்பினை விவரிக்க. தேர்ட் ஒன், புயலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வர்ணனைகளும் அடுக்கு தொடர்களும் ஒலி குறிப்பு சொற்களும் புயலில் தோணி படும் பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன. ஃபோர்த் ஒன், கிடைப்பதற்குரிய திருமந்திரம் கிடைத்தவுடன் ராமானுஜர் செய்த நிகழ்வுகளை தொகுத்து எழுதுக. அடுத்தது 45 கொஸ்டின் நம்பருக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஒன், சான்றோர் வளர்த்த தமிழ் என்னும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. செகண்ட் ஒன், பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கதை, கட்டுரை, சிறுகதை, கவிதை நூலுக்கான மதிப்புரை எழுதுக. தேர்ட் ஒன், உங்கள் பகுதியில் நடைபெற்ற கலை திருவிழாவிற்கு சென்று வந்த நிகழ்வை கட்டுரையாக்குக. ஃபோர்த் ஒன், நாட்டு விழாக்கள், விடுதலை போராட்ட வரலாறு, நாட்டின் முன்னேற்றத்தில் மாணவர் பங்கு குறிப்புகளை கொண்டு ஒரு பக்க அளவில் மாணவ பருவமும் நாட்டு பற்றும் என்ற தலைப்பில் மேடை உரை எழுதுக. ஃபிஃப்த் ஒன், நாளிதழ் ஒன்றின் பொங்கல் மலரில் உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்ற உங்கள் கட்டுரையை வெளியிட வேண்டி அந்நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம் எழுதுக. தமிழின் இலக்கிய வளம், கல்வி மொழி, பிற மொழிகளில் உள்ள இலக்கிய வளங்கள், அறிவியல் கருத்துக்கள், பிற துறை கருத்துக்கள் தமிழுக்கு செழுமை மேற்கொண்ட குறிப்புகளை கொண்டு செம்மொழி தமிழுக்கு வளம் சேர்க்கும் மொழிபெயர்ப்பு கலை என்ற தலைப்பில் வார இதழ் ஒன்றுக்கு நடுப்பக்க கட்டுரை ஒன்று எழுதுக.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இப்போவே பப்ளிக் எக்ஸாமுக்கு சீரியஸாக ப்ரிப்பேர் ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹரிஸ் கல்வி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி தொடர்ச்சியாக உங்களுக்கு டெய்லியும் வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். Thank you.